திருச்செங்கோடு ஜோதிடர்கள் ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் 244வது கருத்தரங்கில் பங்கு கொண்ட அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் மகளிர் அணி ஜோதிட சகோதரிகளுக்கும் எனது மனப்பூர்வமான வணக்கத்தை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கத்தில் பேசுவதற்கு எனக்கு நல்லதொரு வாய்ப்பை அமைத்து கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கு நான் முதலில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்தபடியாக இந்த சங்கத்தில் கடந்த 15 வருஷமாக நான் பயணிச்சுட்டு வரேன். கடகம் ராமசாமி இருந்த காலத்திலேருந்து தொடங்கின காலத்திலேருந்து 15 வருஷத்துக்கு மேலேயே இருக்குமே தவிர கம்மியாக இருக்காது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50-60 கருத்தரங்களை பேசியிருக்கேன். அதிகமெல்லாம் ஒன்றும் இல்லை. அதிலெல்லாம் எனக்கு கிடைக்காத ஒரு புகழ், பேர், பெருமை கடந்த மாதம் இந்த கருத்தரங்கில் பேசுவதற்கு அந்த நல்லதொரு வாய்ப்பை அமைச்சு கொடுத்த இந்த திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கத்துக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்தபடியாக இத்தனை கருத்துக்கள் பேசியும் கூட ஒரு வைரல் ஆகலை. போன மாதம் பேசுனது தான் வைரல் ஆகிருக்குது. அது காரணம் ரெண்டு. இது வரைக்கும் பேசுனது எல்லா கருத்தரங்களையும் ஜோதிடர்களுக்கு பயன்படக்கூடிய டிப்ஸ் கொடுத்துட்டு வந்தேன். ஆனால் போன மாதம் மட்டும்தான் பொதுமக்களுக்கு தேவையான டிப்ஸ் கொடுத்தேன். இது வைரலாகி தமிழ்நாடு மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி வாழ்த்து தெரிவித்து பாராட்டு தெரிவித்து ஆலோசனை கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு இது ஒரு புதிய அனுபவம். அப்போ அந்த வகையில் எனக்கு இன்னொருத்தருக்குடைய நன்றி உரை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். இது வரைக்கும் எத்தனையோ சேனல்காரரெல்லாம் வந்து படம் எடுத்தோம், வெளியிட்டோம். சிலர் தமிழ்நாடு பூரா பரவுனுச்சு. ஆனால் இந்த தடவை மட்டும்தான் இந்தியா பூரா வெளிநாடு பூரா பரவுற அளவுக்கு எனக்கு ஒரு டெக்னிக்கலான முறையில் இயக்கி ஒளிபரப்பு செஞ்ச இந்த HASHWIN ASTRO BAKTHI MEDIA சேனலை நடத்தி கொண்டிருக்கும் ஹரி ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இப்போ போன மாசத்துல இன்னொருத்தருக்கு நன்றி சொல்லி ஆகணும். போன மாசத்துல மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அருமை நண்பர் உயர்திரு தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களுக்கு முன்னிலையில் பேசி பாராட்டும் சன்மானமும் கொடுத்ததுனால அந்த கைராசியே என்னவோ அப்புறம் தினசரி எனக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கு. அதிலிருந்து தான் வருது உண்மையிலேயே. முன்னெல்லாம் லோக்கல்ல இருக்கிறவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ ஃபாரின்ல இருக்கிறவங்க பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இப்போ அது எனக்கு ஒரு புதிய அனுபவம். அந்த அனுபவத்தை எனக்கு கொடுத்த அருமை நண்பர் உயர் திரு தங்கபாண்டியன் ஐயா அவர்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். சரி, நன்றி உரை. இந்த யூடியூப்பில் அன்னைக்கு நான் பேசுனது எல்லாமே பொது பலன் தான். பொது பலன் தான் அந்த யூடியூப்பில் நான் பேசிட்டு இருந்தேன் தவிர அது டெக்னிக்கலாக அது நிறைய விஷயம் இருக்குது. ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்காக, ஒரு ஆர்வத்துக்காக அந்த பதினொன்றாம் பாவத்தை இயக்கி உங்களுக்கு அந்த பலனெல்லாம் அப்போது அந்த பதினொன்றாம் பாவம் மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்களாக்க, அந்த பதினொன்றாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலோ, திதி சூனி வீட்டில் இருந்தாலோ, அல்லது திதி சூனி வீட்டில் அந்த கிரகம் இருந்தாலோ செயல்படாது. அது மட்டும் இல்லாமல் அந்த லக்கணம் புஷ்கரம் இருக்கக்கூடிய நட்சத்திரமோ சந்திரன் என்ற நட்சத்திரமோ அதே 3, 6, 8, 12 இருந்தாலும், திதிசூனி வீட்டில் இருந்தாலும், நீச்சம் அடைஞ்சிருந்தாலும், நீச்ச கிரகத்தோட சேர்ந்து இருந்தாலும் இந்த குறியீடு செயல்படாது. இதுதான் அதில் இருக்கிற டெக்னிக்கல். இது எல்லாமே இல்லாமல் ஒருத்தருக்கு குறியீடு எடுத்து கொடுக்கறது தான் இதில் ஹைலைட்டான விஷயம். இதுதான் அதனுடைய நுட்பம். அது மட்டும் இல்லை, லக்கணத்துக்கு லக்கணாதிபதி நீச்சம் அடையக்கூடிய வீட்டில் அந்த செலக்ஷன் பண்ணக்கூடிய நட்சத்திராதிபதி இருந்தால் அதை நம்ம டச் பண்ணக்கூடாது. ஒரு லக்கணத்துக்கு 3ஆம் இடம் பகை, பகை பெறக்கூடிய அமைப்பு. அங்கே இருக்கிற கிரகத்தை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அது முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். மூணு கூடையனோ மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தையோ பகை பெறக்கூடிய ஒரு அமைப்பு, அதை நம்ம பயன்படுத்தினா அந்த குறியீடு செல்லுபடியாகாது. இது இத்தனையும் அதில் டெக்னிக் இருக்குது. அந்த அன்னைக்கு கொடுத்த 30 நிமிஷத்தில் அத்தனையும் என்னால் விவரிக்க முடியாது. இதெல்லாம் ஒரு கிளாஸில் நடத்த வேண்டிய சமாச்சாரம். அப்போ இதற்கெல்லாம் நிறைய பேர் கேட்டாங்க, கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வந்துச்சு. எனக்கு இந்த லக்கணம் பதினொன்றாம் இடத்தை இயக்கலாமா அப்படின்னாங்க. அப்படி அல்ல, அந்த பதினொன்றாம் இடத்தை மட்டுமே இயக்க முடியாது. அன்னைக்கு நான் சொன்ன வகையில் கூட எல்லாத்துக்கும் பதினொன்றாம் இடத்தையும் சொல்லலை. லக்கணம் புஷ்கரநாமசம், ராசி புஷ்கரநாமசம் இருக்கக்கூடிய உயர்தொரு மதிப்பு மரியாதைக்குரிய நரேந்திர மோடி ஐயா பதினொன்றாம் இடத்தை பற்றி நான் சொல்லவே இல்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு கும்ப லக்கணம், லக்கணத்துக்கு 5ஆம் இடம் மிதுனம், துளாராசிக்கு 9ஆம் இடம் மிதுனம். அதனால ரெட்டை இலை பயன்படுத்தினாரு. ஏன்னா மிதுனங்கிறது ரெட்டை, பசுமை, ரெட்டை இலை பயன்படுத்தினாருன்னு சொன்னோம். அது கூட ஒருத்தர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, எல்லாத்துக்கும் பதினொன்றாம் இடத்தையே பயன்படுத்தினீங்களே, ஏன் எம்ஜிஆருக்கு மட்டும் பதினொன்றாம் இடத்தை பயன்படுத்தாமல் 5, 9 பயன்படுத்தினீங்க ஒருத்தர் கேட்டார். அதுக்கு இப்போ நான் பதில் சொல்கிறேன். 11ஆம் பாவங்கிறது எதை குறிக்கும்? கரெக்டு. அப்புறம் ஆசை அபிலாசை முடிஞ்சிருச்சு. அடுத்தது லாபஸ்தானம், வெரி குட். அப்புறம் எல்லாம் அது எல்லாம் ஒன்று தான், வேர்ட்ஸ் தான் வேற. மூத்த சகோதரன், வெரி குட். மூத்த சகோதரன் என்னன்னு கூப்பிடுவோம். எம்ஜிஆருடைய கட்சியினுடைய முதல் பேர் என்ன? அண்ணா திமுக. பரணமுட ஈங்குனுச்சுல்ல, பரணமுட ஈங்குனுச்சுல்ல அவருக்கு. அதனால புரட்சித் தலைவர் அவர்களுக்கு மிகுந்த ஜோதிடத்தில் ஆழ்ந்த நம்பிக்கை. அவரெல்லாம் அந்த காலத்துல பெரிய பெரிய ஜாமான்களை சந்திச்சு தான் அதெல்லாம் வந்து செஞ்சிருக்கார். அதனால மூத்த சகோதரன் அண்ணா அப்படின்னு கூப்பிடுறதுனால தான் அண்ணா திமுக அப்படின்னு அதுக்கு பேரே வச்சார். அப்ப அந்த லக்கணம் அவர் இந்த மிதுன லக்கணத்தை அவருக்கு மட்டும் தான் பயன்படுச்சா, ஏன் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு எப்படி செயல்படுச்சுன்னு கேட்பீங்க. அந்த அம்மாவுடைய லக்கணமே மிதுன லக்கணம் தான் இல்லைங்களா? இப்போ மூணாம் பாவத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னு இதுலயே நான் சொல்றேன். எம்ஜிஆருக்கு கும்பலக்கணம் கரெக்டு. மூணாம் இடங்கிறது அஸ்வினி இருக்கக்கூடிய இடம் குதிரை. அவர் ஷூட்டிங்கில் கலந்துக்கிற பழைய படத்தை பார்த்தீங்களாக்க ஒரு 2-3 தடவை குதிரையிலேருந்து கீழே விழுந்து கால் ஒடிஞ்சு போச்சு. அப்புறம் தான் குதிரை பயணம் செய்யக்கூடிய காட்சிகளை அவர் பயன்படுத்துறது இல்லை, சரிங்களா? அடுத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு மிதுன லக்கணம். மூணாம் வீட்டு அதிபதி யாருங்க? அந்த அம்மாவுக்கு எதிரியே அதுதான் இல்லைங்களா? அந்த அம்மாவுக்கு சிம்ம ராசி, ராசி போய் சிம்மத்தில் உட்காந்துருச்சு. ராசிங்கிறது தான் உடல் மனம். அந்த அம்மாவுக்கு இந்த அரசியல் துறைக்கு வந்தப்புறம் உடம்பும் கெட்டு மனுஷும் கெட்டு, தன் உடம்பும் மனுஷன் தனக்கு பகையாயிச்சா இல்லையா? மூணாம் இடம். உண்மை எளிமையை சொல்ல போனா விஜயகாந்த் அவர்களுக்கு சிம்ம லக்கணம், 11ஆம் வீடு மிதுனம். அதனால அவர் முரசு சின்னத்தை பயன்படுத்தி பெரிய ஆதரவு பெற்றாருன்னு நம்ம சொன்னோம். அதுக்கப்புறம் அவருக்கு தீபம் சின்னம் வந்துச்சு இல்லைங்களா? கையில் ஏந்தக்கூடிய தீபம் சின்னம் வந்துச்சு. அப்புறம் ஏன் படுதோல்வி அடைஞ்சதுன்னு கேட்பீங்க. அந்த தீபம் அப்படிங்கிறது சுவாதி Nakshatram இல்லைங்களா? சுவாதிங்கிறது லக்கணத்துக்கு மூணாம் வீட்டில் இருக்கிறது, லக்கணாதிபதி நீச்சம் அடையக்கூடிய வீடு. அந்த சுவாதிங்கிற அந்த தீபத்தை பயன்படுத்தினால விஜயகாந்த் படுவீழ்ச்சி அடைஞ்சிட்டார். இது வரலாறு. இப்ப தெரியுதுங்களா மூணாம் வீட்டை ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்னு? லக்னாதிபதி மூணாம் இடத்துல நீச்சம் அடையக்கூடிய ரெண்டே லக்கணம் தான். ஒன்று கும்பம், ஒன்று சிம்மம், இது ரெண்டு தான். மூணாம் இடத்துல லக்னாதி நீச்சம் அடையக்கூடிய லக்கணம் இதுதான். அது மாதிரி அந்த மூணாம் இடத்தை நம்ம இயக்கக்கூடாது, மூணாம் இடத்துல இருக்கிற கிரகத்தை பயன்படுத்தக்கூடாது, மூணாம் இடத்துல நட்சத்திராதி போய் உக்காந்துச்சுன்னா அதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு சொல்ல வரேன். அப்போ இதே போல் வந்து குறியீட்டை வடிகட்டி வடிகட்டி எடுத்து அதுக்கப்புறம் பயன்படுத்தினா மட்டும்தான் பலன் கொடுக்கும். அவ்வளோ சுலபமாக எனக்கு 11ஆம் அதிபதி இந்த இடத்துல இருக்குது, எனக்கு பலன் சொல்லுங்கன்னு சொல்ல முடியாது. அதுக்கு ரொம்ப சிரத்தை எடுத்துக்கிட்டு தான் அந்த குறியீட்டை எடுத்து பயன்படுத்தணும். இல்லை அப்படின்னா படுவீழ்ச்சி அடைஞ்சிரும். இது சாதாரண விஷயம் இல்லை. சரி, இருக்கட்டும். அப்போ அந்த குறியீட்டை வந்து பயன்படுத்தினால் மட்டுமே நம்மளுக்கு பலன் தருமா அப்படின்னு நம்ம டாக்டர் ஐயா கேட்குறாரு. அதான் நான் சொல்கிறேன். நான் குறியீடு நீங்கள் சொல்கிறீங்க சார், ஏதோ ஒரு சின்னம் ஒன்று சொல்கிறீங்க, பசுமாடு சொல்கிறீங்க, அல்லது ஆடு சொல்கிறீங்க, அல்லது சங்கு சொல்கிறீங்க, ஏதோ சொல்கிறீங்க. நான் காலண்டரில் மாட்டி தினமும் கட்டில் போட்டு படுத்துக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு யாராவது காசு தருவாங்களா அப்படிங்கிறார். அல்ல, கடின உழைப்பு, முயற்சி, நம்பிக்கை, இந்த மூணு இருந்தால் மட்டும்தான் குறியீடு வேலை செய்யும். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், தடை தாமதத்தை நீக்கி கொடுக்கும். இப்போ ஒரு விலை உயர்ந்த கார் இருக்குது, இப்போ ஆடி காரு BMW இருக்குது, வழியில் போயிட்டு இருக்கும்போது நின்று போச்சுன்னு வச்சுக்கோங்க. அது எத்தனை கோடி ரூபாய் காராக இருந்தாலும் பெட்ரோல் வேணும். 100 ரூபா பெட்ரோல் இருந்தால் தான் வேலை செய்யும், இல்லை அந்த கோடிக்கணக்கான இதுக்கு வேலை செய்யாது. அப்போ அந்த இடத்துல ஒரு 5 லிட்டர் டீசலோ பெட்ரோலோ கொடுத்தால் அடுத்து பங்கு போடுற அளவுக்கு பயன்படும். அதுக்கப்புறம் பிக்கப் பண்ணிக்குவாங்க. அந்த பெட்ரோலை கொடுக்கறது தான் என் வேலை, குறியீட்டினுடைய வேலை. ஆனால் அதே சமயத்தில் அந்த கார் பழமையான காராக இருந்து 2 வீல் பஞ்சராகி இன்ஜினும் டேமேஜ் ஆகி இருந்துச்சுன்னா நான் 10 லிட்டர் பெட்ரோல் இல்லை 100 லிட்டர் பெட்ரோல் கொடுத்தாலும் வண்டி ஓடாது. அப்போ உங்க ஜாதகத்துல கிரகங்கள் வலிமையா இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் செயல்படும். கிரகங்கள் எல்லாமே கர்ம வினையால் பாதிக்கப்பட்டு முன்னோர்கள் சாபத்தீடுனால பாதிக்கப்பட்ட எதுன்னு கண்டுபிடிச்சிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 5 8 10 கனெக்ஷன் ஏற்பட்டுச்சுன்னாவே முன்னோர்களுடைய சாபத்தீடு இருக்குன்னு அர்த்தம். 5 8 10 கனெக்ஷன் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க குடும்பத்தில் முன்னோர்கள் சாபத்தீடும், பாபத்தால் ஏற்பட்ட சாபத்தீடும், குலதெய்வ சாபத்தீடும் இங்கே இருக்குதுன்னு அர்த்தங்க. அப்போ அந்த வண்டி டேமேஜாக இருக்குதுன்னு அர்த்தம். அவங்களுக்கு குறியீடு சொல்லி பிரயோஜனம் இல்லை. அப்படி சொல்கிறதா இருந்தால் அவங்க அதுக்குண்டான குலதெய்வ வழிபாடு செஞ்சாங்களா வேணால் ஓரளவுக்கு நிமிர்த்தம் ஆகும். அப்போ இது மாதிரி அந்த கோயிலுக்கு, அந்த குறியீட்டுக்கு உண்டான கோயிலுகளுக்கு போயிட்டு வரணும். அந்த குறியீட்டுக்கு உண்டான கோயிலுக்கு போயிட்டு வரணும். அதே மாதிரி இந்த குறியீடு கொடுக்குறோம் இல்லையா, அதை நம்ம பார்வைப்படக்கூடிய இடத்தெல்லாம் வச்சுக்கணும். ஒரு நட்சத்திரம் நம்ம சொல்கிறோம்னா குறைஞ்சது ஒரு 6 குறியீடாவது சொல்லுவோம்.
5-6 குறியீடு கொடுத்துருவோம். அதில் நீங்கள் இதெல்லாம் எடுத்துக்கலாம். அதெல்லாம் கூகுளில் இருக்குது, சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம், பிரிண்ட் அவுட் போட்டு எடுத்துக்கலாம், சுவத்தில் மாட்டிக்கலாம். பெட்ரூமில் ஒன்று, ஹாலில் ஒன்று, கடையில் ஒன்று, இப்படி ஒரு 4-5 இடத்துல நம்ம பார்வைப்படக்கூடிய இடத்துல சின்னதாக பாஸ்போர்ட் சைஸில் எடுத்து பாக்கெட்டில் ஒன்று, அதை விட சின்னதாக எடுத்து லெட்டர் பேடில் ஒன்று, விளம்பர போர்டில் ஒன்று, இப்படிலாம் வச்சுக்கலாம். நம்ம பார்வைப்படக்கூடிய இடத்துல வச்சுக்கிட்டோமா அது ஆக்டிவேட் ஆகும். எத்தனை நாளையில் ஆக்டிவேட் ஆகும்? அதுக்குண்டான காய